Hi friends, வெறும் அஞ்சு நிமிஷத்துலேயே ரொம்ப ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இப்போ நாம் இதில் தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் சூடான தண்ணி பார்த்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நமக்கு. பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி தான் சேர்த்துருக்குறேன். இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம தேவையான அளவு தண்ணியை முதலே ஊற்றி பிசைஞ்சோம் அப்படின்னா பிசைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இப்போது கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் கொஞ்சம் எடுத்து மேலே இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். மாவு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. இப்போ மேலே கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு இந்த மாவை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாவை இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதிகப்படியான காரம் இல்லாத பச்சை மிளகாவாக சேர்த்துருக்குறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்குறேன். அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். அரை டீஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நாம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கை வச்சு ரொம்ப பிசைஞ்சோன்னா அந்த வெங்காயத்துலேருந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது காரம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த காரமே நமக்கு போதும். இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான காரம் தேவையாக இருந்ததுன்னா மிளகாய் தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை டீஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம். இந்த முட்டையை இந்த மசாலாக்குள்ளே இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாங்க. இதில் நாம் ரெண்டு முட்டை நாலு முட்டை அப்படின்னு நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதில் விட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். தினமும் நாம் இட்லி தோசைன்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தினமுமே நம்ம இந்த மாதிரி ஈஸியாக செய்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி வரும் நமக்கு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது ஒரே ஒரு உருண்டையை இந்த மாதிரி கையில் எடுத்து இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக உருண்டையாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் நான் உருட்டி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு உருண்டைகள் வந்திருக்குது. இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் உருட்டி வச்சுட்டோம். கொஞ்சமாக மாவு எடுத்து கீழே தூவிட்டு ஒரே ஒரு உருண்டையை வச்சு எடுத்து இந்த மாதிரி சப்பாத்திக்கு செய்கிற மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு உருண்டையுமே நாம் அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா மெலிசாக நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். பிளேட்டை இந்த மாதிரி நல்லா கவுத்தி வச்சுக்கலாங்க. நம்ம ஒரே ஒரு சப்பாத்தி நம்ம அடித்து வச்சோம் இல்லைங்களா, அந்த சப்பாத்தியை இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த முட்டை மிக்ஸை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்து வச்சாவே போதும். அளவுக்கு அதிகமாகவும் நம்ம வைக்கக்கூடாது, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த ஒரு சப்பாத்திக்கும் ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு இன்னும் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சாச்சு. நம்ம வச்ச உடனே இது வெளியெல்லாம் வலிஞ்சு வராது, நமக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம மேலே ஒரு சப்பாத்தியை இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஓரங்களில் இந்த மாதிரி கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம உள்ளே வச்சுருக்கிறது வெளியே வராமல் இருக்கும். சப்போஸ் கை வச்சு ப்ரெஸ் பண்ணலன்னா ஒரு ஸ்பூன் வச்சு கூட நல்லா அமுத்தி கொடுத்தோன்னா அதுவும் நல்லா ப்ரெஸ் ஆகிடும், வெளியே வராமல் இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா இந்த மாதிரி அமுக்கி கொடுத்தாச்சு. நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொரு ஷேப்லேயும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதுவும் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். இதுக்கு நமக்கு ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் தேவைப்படும். இந்த ஒன்றை மட்டும் வச்சுட்டு உள்ளே இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சுட்டு ஓரங்களை மட்டும் இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டாவே போதுங்க. நம்ம உள்ளே வச்சுருக்கிற முட்டை கொஞ்சம் கூட வெளியே வரவே வராது. வெறும் அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்குமே நம்ம பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ கல் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா இதை எடுத்து வச்சுக்கலாங்க. இது வேகிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமாவது ஆகும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக தான் இதை வேக வைக்க முடியும். இப்போது நம்ம வெந்துட்டு இருக்கும்போதே மேலே கொஞ்சம் எண்ணெயோ கொஞ்சம் நெய்யோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் நெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டேன். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை செஞ்சு அவங்களுக்கு கையில் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாமளும் என்றைக்காவது இட்லி தோசை இல்லாத வேலைகளை கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன். உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கும் நல்லா வெந்திருக்கும். அதே சமயத்தில் இந்த சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வட்ட வடிவில் செஞ்சதும் இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். நமக்கு நடுப்பகுதியில் நல்லா உப்பி வரும். மேலே கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக ரொம்ப எளிமையான பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு இது ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு ஐடியான்னு சொல்லலாம். இப்போ எல்லாமே வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். நான் இன்றைக்கி மொத்தம் நாலு பேருக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நான் உங்களுக்கு இதை வந்து பிச்சு காமிக்கிறேன். உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நல்லா பன் பரோட்டா மாதிரி இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு நமக்கு எந்த விதமான குழம்பும் தேவைப்படாது. இப்படியே கூட நம்ம கடித்து சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற குழந்தைகள் நல்லா வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு இதுக்கு குழம்பு எதுவும் தேவைப்படாது. அதனால் இதுக்கு உள்ளே இருக்கிற இந்த வெங்காயத்தை வச்சே நாம் இந்த மாதிரி மடித்து சாப்பிட்டுக்கலாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.